படைப்பாற்றலையும் பயனுள்ள தகவல்களையும் பகிர கோவை தொழில் முனைவோர் உருவாக்கிய சமூக வலைத்தளம் அறிமுகம் செய்யப்பட்டது. கோயம்புத்தூரை சேர்ந்த தொழில் முனைவோரும் திரைப்பட இயக்குனருமான அருண்காந்த் இண்டிமா டாட் இன் என்ற புதிய சமூக ஊடக தளத்தை அறிமுகம் செய்தார். இந்த சமூக தளமானது பின்தொடர்பவர்களின் எண்ணிக்கையையோ அல்லது பணம் செலுத்தி செய்யப்படும் விளம்பரங்களையோ மையப்படுத்தாமல் உண்மையான படைப்பாற்றல் மற்றும் கருத்து பரிமாற்றத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அருண்காந்தின் நிறுவனமான Info Pluto Media Works Private Limited இரண்டரை ஆண்டுகால ஆராய்ச்சிக்கு பிறகு இந்த தளத்தை உருவாக்கியுள்ளது. இந்த வலைத்தளத்தில் கணக்கு துவங்கும் நபர்கள் அவர்கள் விரும்பும் தலைப்புகளை தேர்ந்தெடுத்து அதை மட்டும் காண முடியும் என்றும், இந்த தளத்தில் படைப்பாளிகள் பிரபலம் அடைய வேண்டும் என்பதற்காக எதை எதையோ பதிவு செய்து அதன் மூலம் பின்தொடர்பாளர்களை அதிகரிக்க வேண்டும் என்ற வழக்கமான போட்டிக்கு இடமில்லை என தெரிவிக்கப்பட்டது. பின்னர் பத்திரிகையாளர் சந்திப்பின் போது பேசிய அருண்காந்த், இதில் அனைவரும் இயல்பாகவே இணைக்கப்பட்டுள்ளனர் என தெரிவித்தார். இந்த தளத்தில் படைப்பாளர்கள் தங்கள் பதிவுகள் எந்த பிரிவின் கீழ் வருகின்றன என்பதை கட்டாயம் வகைப்படுத்த வேண்டும் என்றும், இதன் மூலம் பயனர்கள் தாங்கள் விரும்பும் தலைப்புகளை தேர்ந்தெடுக்கும் போது அந்த பதிவுகள் அவர்களிடத்தில் எளிதாக சென்றடையும் என்றார். பயனர்கள் தாங்கள் விரும்பாத தலைப்புகளை எளிதாக குறித்து வைத்துக் கொள்ள வசதிகள் இதில் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் இதில் பிரதமர் மோடி ஒரு கணக்கு துவங்கி எங்களுக்கு ஆதரவு கொடுப்பார் என எதிர்பார்ப்பதாக கூறினார்.
நீங்கள் எதை கேட்பீங்களா?
சார், உங்களுடைய இதை அப்படி சொல்லுங்க.
ஓகே, ஹாய், என்னோட பேர் அருண்காந்த். நான் கோ- கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். இன்ஃபோ ப்ளூட்டோ மீடியா ஒர்க்ஸ் அப்படிங்கிற எங்களோட கம்பெனி வந்து இண்டிமா அப்படிங்கிற ஒரு ரெவல்யூஷனரியான சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் உருவாக்கியிருக்கோம். இது இந்தியன்ஸ்க்காக மட்டுமே. அண்ட் இதில் என்னன்னா, கண்டென்ட் ஃபர்ஸ்ட் அப்ரோச். என்ன போடுறாங்க அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு தெரியும். யார் போடுறாங்கங்கிறது பார்க்குறவங்க அவங்க இன்ட்ரெஸ்ட் எடுத்து பார்த்தா மட்டும்தான் தெரியும். இது ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டை உருவாக்கணுங்கிறதுக்காக ஃபேமஸ் பீப்புள், நியூ பீப்புள் அப்படிங்கிற டிஃப்ரென்சியேஷன்லாம் இல்லாமல் எல்லாரும் சமம் அப்படிங்கிற மாதிரி யுனைட்டிங் ஹியூமன்ஸ் பை டிஃபால்ட் அப்படிங்கிற கான்செப்டில் பண்ணியிருக்கோம். இதில் நிறைய ரெவல்யூஷனரி ஃபீச்சர்ஸ் இருக்குது. உங்களோட டார்கெட் ஆடியன்ஸ் யார் அப்படிங்கிறத நீங்களே செலக்ட் பண்ணி போடலாம். ஒவ்வொரு வியூக்கும் பே ஒவ்வொரு வியூக்கும் ஒவ்வொரு கிளிக்குக்கும் காசு கொடுத்து தான் ரீச் பண்ணுங்கிற நிலைமை மாறணும். ஸோ இந்த நிலை மாறணும் அப்படிங்கிறதுக்காக இண்டிமான்னு சொல்லி ஒன்று ரிசர்ச் பண்ணி பண்ணியிருக்கோம். இதில் no negative speech, no hate speech, no public trolling. இது மொத்த சோஷியல் மீடியாவை ஒரே கிளிக்கில் நீங்கள் ப்ரைவேட் மோடாகவும் மாற்றலாம். உங்களோட அலுமினி சாப்டர்ஸ், காலேஜ்.